ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. யமுனா வந்து அம்மா இல்லாமல் மேரேஜ் பண்ணிக்க ஒரு மாதிரி இருக்குக்கான்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு மேரேஜ் பண்ணிப்போமா, இப்போ வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா சொல்கிறாங்க, இல்லைக்கா நிவின் மனசு மாறினா என்ன பண்ணுறது, நம்ம கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. விஜய் வந்து தனியாக போய் பேசுறாரு. காவேரியும் பின்னாடி போய் ஒட்டி கேட்குறாங்க. விஜய் வந்து அவர் ஃப்ரெண்டு நவீன் கிட்ட பேசுவார். காவேரி வந்து அது நிவின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ என்ன உளறிட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, நிவின் கிட்ட கான்ட்ராக்ட் பற்றி சொன்ன விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யமுனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நானும் நிவினும் தான் சேர்ந்து வாழ போகிறோம்னு சொல்லிட்டு எங்களை எவ்வளோ அசிங்கமாக கேள்வி கேட்டா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து அச்சோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. கான்ட்ராக்ட் முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. விஜய் வந்து இந்த விஷயத்தை எப்படி நம்ம காவேரி கிட்ட சொல்ல போறோம்னு அவளுக்கே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. டான்ஸ்லாம் ஆடுறாரு. நிவினை காட்டுறாங்க. நிவின் வந்து நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்றாங்க. நிவின் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் ஃப்ரெண்டு சொல்றாரு, கால் அட்டன் பண்ணி வரலனாவது சொல்லுடான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லடா நான் ஃபோன் பேசினாலே அது என்னோட வீக்னஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபோனை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடுறாரு நிவின். காவேரி வந்து ஐயோ சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு யமுனாவும் விஜயும் வராங்க. என்னக்கா திரும்ப எனக்கு நம்பிக்கை கொடுத்து என்ன ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி அப்படிலாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.